பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை ஒன்பது. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளில் நின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவர்களின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று புனித வியாழன். இன்றைய நாளில்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை கையளிப்பதற்கு முன்பாக சீடர்களை அழைத்து அவர் திருப்பலியை நிறைவேற்றுகின்றார். குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள், குருக்களை ஏற்படுத்திய நாள், நற்கருணையை ஏற்படுத்திய நாள் என்றும் நாம் சொல்லலாம். திருச்சபை நமக்கு இறை வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுக்கின்றது. எனவே இந்த நாளிலே உங்களுடைய குருக்களுக்காக, உங்களுடைய பங்கு தந்தைகளுக்காக செபிக்கும்படியாக நான் உங்களை அழைக்கிறேன். உங்களுடைய குடும்பத்திலும் இறை அழைத்தலை ஆண்டவர் தர வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் மன்றாடுகின்றேன். ஆண்டவர் தாமே குருக்களை ஏற்படுத்தியவர், நற்கருணையை ஏற்படுத்தி உயிருள்ள உணவாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தில் கடந்து வரக்கூடிய அன்பு நேசர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த குருத்துவத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மூன்று வகையான குருத்துவத்தை பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டிலே ஆரோனின் வழி மரபில் வந்தவர்கள் குருக்களாக இருந்தார்கள். இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கிய குருத்துவம் அரச குருத்துவம். மூன்றாவதாக ஒரு குருத்துவம் இருக்கின்றது, அதன் பெயர் பொது குருத்துவம், காமன் பிரிஸ்டூட் என்று சொல்லுவார்கள். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும் பொழுது அந்த ஆண் இணை சட்டம் நூல் ஏழாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் அனைவரும் பரிசுத்தமான மக்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். எனவே நீங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே கடவுளுக்கு பணி செய்து கடவுளுக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக பரிசுத்த வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் அந்த ஆரோனின் வழி மரபில் வந்தவர்கள் செய்தது என்ன என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, எங்கெல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் சென்றார்களோ அங்கெல்லாம் ஒரு பலிபீடத்தை உருவாக்கினார்கள். பாருங்கள், அபிரகாம் வாழ்க்கையிலேயும் அவருடைய மகன் ஈசாக்கை பலியிட ஆண்டவர் வானதூதர் வழியாக பேசிய பொழுது அவர் ஒரு பலிபீடத்தை அமைத்தார். அங்கே தன்னுடைய மகனை பலியிடுவதற்காக அழைத்து சென்றார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆட்டுக்கிடாவை பலியிட்டார். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். மோயிசன் எங்கெல்லாம் சென்றாரோ அவர் பலிபீடத்தை ஏற்படுத்தி ஆண்டவருக்காக பலியிட்டார். அப்பொழுதெல்லாம் பாருங்கள், எல்லா இடத்திலும் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குருக்கள் இருந்தார்கள். ஆரோனின் வழிமரபினர் இருந்தார்கள். அவர்கள் மட்டும்தான் பலியிட முடியும். அதே போல் எருசலேம் கோயில் கட்டப்பட்டதுக்கு பிறகு ஆரோனின் வழிமரபில் வந்தவர்கள்தான் அந்த தூய பரிசுத்தத்தின் தலத்திற்குள் சென்று ஆண்டவருக்கு பலியிடுவார்கள். அவ்வாறு பலியிட போகும் பொழுது அவருடைய இடுப்பிலே ஒரு கயிறை கட்டி விடுவார்களாம். ஏனென்றால் சில நேரங்களில் அவரிடம் பரிசுத்தம் இல்லை என்றால் அந்த குருக்கள் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் மரித்து போய்விடுவார்களாம். எனவே அவர்களுடைய உடலை வெளியிலே எடுப்பதற்காக அந்த கயிறை கட்டி அவர்களை உள்ளே போக விடுவார்களாம். அன்பார்ந்தவர்களே, அப்படி ஒரு மகா பரிசுத்தமாக கெருபுகளினால் மூடப்பட்டு அங்கே அந்த உடன்படிக்கை பேழை வைக்கப்பட்டு இருந்தது. இதுதான் முதலில் மூதாதையர்கள் வைத்திருந்த அரச குருத்துவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக வந்து தன்னையே தகன பலியாக ஒப்பு கொடுத்த பொழுது அவர் அந்த குருத்துவத்தை மாற்றி ஒரு அரச குருத்துவத்தை அவர் உருவாக்கினார். அதைத்தான் அந்த புதிய வியாழக்கிழமை அன்று பாதம் ச கழுவக்கூடிய அந்த சடங்கோடு சேர்த்து அந்த குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கிய அந்த குருத்துவம், அந்த திருப்பலி இன்றும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள், இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள், ஏதோ ஒரு இடத்தில் திருப்பலி நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இருபத்தி நான்கு மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரே ஒரு ஜெப வழிபாடு குருத்துவம். அன்பார்ந்தவர்களே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நற்கருணையின் வலிமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நற்கருணையின் வல்லமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மையாக நான் சொல்லுகின்றேன், யாரெல்லாம் என்னுடைய உடலை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடித்தால் அன்றி அவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லுகின்றார். நற்கருணை உருவாக்கிய அவர் அவருடைய உடலையும் இரத்தத்தையும் நற்கருணையின் வழியாக திருப்பலியின் வழியாக நமக்கு கொடுத்தார். எனவே தான் ஆண்டவர் இந்த நாளில் வாசிக்க கேட்ட வார்த்தையின்படி அவர்களை ஒரு இடத்திலிருந்து பிரித்து எடுத்து எடுத்து அவர்களை தயாரித்து குருக்களின் கூட்டத்தினரோடு சேர்த்து தூய மக்களினமாக மாற்றி உரிமை சொத்தாக இருக்கக்கூடிய அந்த நற்கருணை பலியை அவர்கள் நிறைவேற்றும்படியாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. சில நேரங்களில் குருக்களில் இருக்கக்கூடிய குறைகளை நீங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு குருவானவர் சாவான பாவத்தில் விழுந்தாலும் அந்த திருப்பலியை நிறைவேற்றும் பொழுது பரிசுத்தவனாக இருக்கின்றார். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு ஏற்ப கண்டிப்பாக அவர்களுக்கு தண்டனை உண்டு. ஏனென்றால் ஒவ்வொரு பாவத்தினாலும் நம் ஆண்டவரை சிலுவையில் அறைகின்றோம். ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஐந்தோ பத்தோ தாலந்துகளை பெற்றவர்கள் அதை இன்னும் அதிகமாக மாற்ற வேண்டும், அதை குறைக்க கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து பாருங்கள். லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் ஆண்டவர் கையிலே அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு கொடுத்தார். இது என்னுடைய சரீரம் என்று சொல்லி கொடுத்தார். இதை என்னுடைய நினைவாக செய்யுங்கள் என்றும் அவர் வாக்கு கொடுத்தார். அதைத்தான் நினைவாக செய்து கொண்டு இருக்கின்றோம் இந்த நாளிலும் கூட. அன்பார்ந்தவரே, அவர்களே, ஒரு சிறிய எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒரு குருவானவர் ஒரு நோயாளியை சந்திக்க சென்றாராம். அவர் இருந்த இடம் ஒரு மொனஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய இடம். பழைய காலங்களிலே இவ்வாறு கோயில்கள் கிடையாது. பாலை நிலத்திலே எல்லோருமே மொனஸ்ட்ரி அமைத்து தபம் தியானங்கள் செய்து வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அவர் ஒருவரை பா ஒருவர் உடல் நலம் சரியில்லாமல் இருந்த பொழுது அவஸ்தை கொடுப்பதற்காக சென்றாராம். அப்பொழுது அவர் நற்கருணையை அவருடைய ஜெப புத்தகத்திற்குள் வைத்து கொண்டு சென்றிருக்கின்றார். அந்த ஜெப புத்தகத்திற்குள் வைத்து அவர் போகும் பொழுது அங்கே போய் அந்த நோய்வாய்ப்பட்டு இருந்த சகோதரருக்கு முன்பாக நின்று ஜெபம் சொல்லி ஜெபித்து விட்டு அந்த ஜெப புத்தகத்தை அவர் திறந்த பொழுது அந்த நற்கருணை வைத்திருந்த இடம் முழுவதும் இரத்தமாக இருந்ததாம். அதை பார்த்த உடனே கண்ணீர் சிந்தி அழுது கொண்டு அவருக்கு நற்கருணையை கொடுக்காதபடி அவர் தன்னுடைய மோனஸ்ட்ரிக்கு கடந்து வந்து அங்கு இருந்தவருடைய தலைமை குருவானவரிடம் மன்னிப்பு கேட்டு பாவசங்கீர்த்தனம் செய்து அந்த புத்தகத்தை, அந்த ஜெப புத்தகத்தை அவரிடம் கொடுத்தாராம். அது இன்றும் இருக்கின்றது நம்முடைய திருச்சபையிலே. அந்த மோனஸ்ட்ரியிலே ஒன்று வைத்திருக்கிறார்கள், ஒன்றை அவர்கள் திருச்சபையில் கொடுத்தார்களாம். பிரியமானவர்களே, நற்கருணையில் ஆண்டவர் உயிரோடு இருக்கின்றார். ஐந்து காயங்கள் வரங்கள் பெற்றவர்களை பாருங்கள், அவரிடம் கேளுங்கள். நற்கருணைக்கு முன்பாக இருந்து ஆண்டவருடைய பாடை தியானித்தவர்கள் தான் அந்த நற்கருணை நாதருடைய அருளையும் வல்லமையும் பெற்று கொண்டார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருடைய உடலை உண்டு இரத்தத்தை குடிக்கிறவர்கள் சாகும் வரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட நீங்கள் உங்களுடைய குருக்களுக்காக ஜெபிக்கிறீர்களா, அல்லது அவர்களை சபிக்கிறீர்களா, அவர்களை பாவத்தில் விழ வைக்கிறீர்களா என்பதை இந்த நாளில் அறிந்து கொண்டு மனமாறி உங்களுடைய குருக்களுக்காக ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பத்தில் இருந்தும் குருக்களை எழுப்புவார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதருக்கு முன்பாக அமர்ந்து குருக்களுக்காகவும் திருச்சபைக்காகவும் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த பெரிய வியாழன் அன்று ஆண்டவரே, உம்முடைய சீடருடைய காலை கழுவி நற்கருணை உருவாக்கி குருத்துவத்தை உருவாக்கி குருக்களை ஆசீர்வதித்து நீர் அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி பாவியாய் இருந்தவர்களை அழைத்து பரிசுத்தப்படுத்தி உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் மக்களுக்கு கொடுக்க ஒரு அரச குருத்துவர்களாக மாற்றினீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பொது குருத்துவத்தில் இருக்கக்கூடிய மக்களை, திருமணமாகி இருக்கிறவர்களை பொது குருத்துவத்தில் இருக்கிறவர்கள் என்று நாங்கள் அறிகிறோம். திருச்சபை சொல்லுகின்றது. அந்த குடும்பங்களில் இருந்து இறை அழுத்த அழைத்தலை கொடுப்பீராக. அநேக பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடியவர்களாக உருமாற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த அருமையான நேரத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக உம்மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவர் நற்கருணையில் வாழ்கிறார் என்று சொல்லி மனதுருகி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் திடப்படுத்தும், ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வீராக. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் எங்களை தொடுமப்பா, எங்களை ஆசீர்வதியும், எங்களை தாங்கிக் கொள்ளும். அனைத்து குருக்களுக்காக ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே, பங்கு குருக்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், உடல் உள்ள சுகத்தை கொடும், பாவத்தில் விழுந்திருந்தால் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.